Delhi யில் இருக்கிற பால்வாடியை தான் பார்க்க போகிறோம். பாய் சொல்லு. பால்வாடி போயிட்டு வரோம். பால்வாடியில் என்ன சத்து மாவு எப்படி கொடுப்பாங்கனாக்கா இப்படி தான் கொடுப்பாங்க. இதுதான் பால் ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க. ப்ரெட்டு, அது இந்த ஸ்வீட் ப்ரெட் இருக்குல்ல, சுகர் போட்டது முட்டை போட்ட கலந்தது, டூட்டி ஃப்ரூட்டியெல்லாம் இருக்கும். அந்த ப்ரெட்டு கொடுத்தாங்க. ஒரு 4 ப்ரெட்டு கொடுப்பாங்க. ஒரு வாழைப்பழம் கொடுப்பாங்க. முட்டை ஒன்று கொடுப்பாங்க. பெரிய ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பிறந்தநாள் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், திருமண நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா Delhi யில் இருக்கிற பால்வாடியை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாப்பா போய் ஸ்கூலில் கொண்டு பால்வாடியில் போயிட்டு வரதை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நான் பால்வாடியில் என்னெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பேசலாம். பால்வாடியில் என்னெல்லாம் கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு சரி, 10 வருஷத்துக்கு 16 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி என்னென்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த இதில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வாங்க போய் பாப்பா முதல்ல ஸ்கூலில் விட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். காலையில் பாப்பா குளிக்க வச்சுட்டேன், பால்வாடியில் கொண்டு போய் விடலான்னு. சரி தோசை ஊற்றிட்டு கொண்டு போய் விடலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். தோசை தான் அவளுக்கு தான் ஊற்றுறேன். கொஞ்சமாக அவளுக்கு மட்டும் கொஞ்சமாக கலக்கினேன். ஏன்னா எல்லாம் கழுவி எடுக்கணும். அதனால் அவளுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு தோசை ஊற்றி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரலான்னு பார்க்குறேன். அவள் பால்வாடி போகன்ட்டு ஓடிட்டா. பாருங்கள், அவ்வளோ இதாக இருக்குது அவளுக்கு. பால்வாடியா நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னு. அப்பா போயிட்டார் ஸ்கூலுக்கு வேலைக்கு, அக்காங்க போயிட்டாங்க ஸ்கூலுக்கு. ஆனால் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம் என்கிட்ட லொல்லு பேசுகிறாவ. அவளுக்கு 2 வயசு தாங்குது. இந்த அளவுக்கு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறான்னா பார்த்துக்கோங்களேன், அப்போ அவள் எந்த அளவுக்கு யோசிக்கிறான்னு. சரி, இது ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் கொண்டு போய் அவளை ரெடி பண்ணி பால்வாடி விட்றேன். பால்வாடி எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பார்ப்பீங்க. அவளுக்கு தோசை தான் எடுத்துக்கிட்டேன். பேக் பண்ணிடலாம். டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டேன். நீ தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு நான் பேக் பண்ணிடுறேன். ரெடி ஆகிட்டா? பாருங்க, இந்த தண்ணி பாட்டில் போட்டு. சாப் ஜூஸா பண்ணல. பேக் எடுத்து பேக்கில் லஞ்சு வச்சிடலாம். போகும்போது ஒரு டாஃபி ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன். வச்சிடுறேன். பேக் வச்சாச்சு. இந்தா மாட்டிக்கோ. வா, என்ன புடி. ஆ ஹங்கி ஹங்கி कहाँ रखना है? बैग के अंदर रखो हैंकी ले लेना, ठीक है। சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு, பாய் சொல்லு. பால்வாடி போயிட்டு வரோம். ठीक है, சலோ அங்கே போய் பார்க்கலாம் என்னென்ன கூத்து நடக்குது. ம் சலோ சலோ
आंटी नमस्ते।
சாப்பிடு.
यार नमस्ते।
नमस्ते। ओहो, हीरो बन के आया है, चश्मा वश्मा लगा के।
ओहो, मैम कह रही हीरो बन के आया तुमने तो।
ஆ
Hello Vaishnavi, hello, good morning, good morning Vaishnavi.
hello சொல்லு, கொடுத்துரு. சரி நான் போட்டா நாக்கு சாப் கர்.
और वैसे आपकी लड़की की तबीयत
இந்த இந்த
ठीक है।
क्या बताया था, क्या हो गया था उनको?
वो लीवर में सूजन सूजन हो गया।
अच्छा,
உடம்பு சரியில்லையா உங்களுக்கு?
कहाँ पे कराया था टेस्ट?
ऐसे मत पूछ कहाँ कहाँ नहीं भटकी मैं लेके उसको।
आंटी तो बताती कि नहीं, एक दिन हॉस्पिटल जा रही थी, एक दिन कोई और बता रहा था कि ऑटो में लेके जा रही थी।
कभी कभी सफदरजंग भागी, कभी मेडिकल भाग रही, कभी प्राइवेट लेके भाग रही हूँ, कभी कहीं भाग रही हूँ।
हालत ज़्यादा सीरियस है अभी। हाँ, चैन में बना रखी, दो की चैन में लगा रखे
क्या हुआ?
ஆ தாஜா
हैं और दो की चैन दूसरों को ढूंढ रही हूँ।
आधार के।
दी नमस्ते। अरे मैया रे।
கண்டுபிடிச்சாரா? சரி சரி சரி. பால்வாடியில் என்ன சத்து மாவு எப்படி கொடுப்பாங்கனாக்கா இப்படி தான் கொடுப்பாங்க. இதுதான் பால்வாடி சத்து மாவு. Delhi யில் இருக்கிற பால்வாடி சத்து மாவு இப்படி தான் இருக்கும். நம்ம ஊர் சத்து மாவுக்கும் இந்த ஊர் சத்து மாவுக்கும் நிறையாவே டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம ஊர் சத்து மாவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இந்த ஊர் சத்து மாவு அவ்வளோக்கும் டேஸ்ட் இருக்காது. சக்கரை போட்டு பண்ணி கொடுத்தாலும் டேஸ்ட் அவ்வளோக்கும் நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம ஊர் சத்து மாவு சுத்தமாகவும் இருக்கும். இங்கே அவ்வளோக்கும் சுத்தம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. கோதுமை தான் நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அது டேஸ்ட் என்னமோ அவ்வளோக்கா எனக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் நம்ம ஊர் காட்டிலும் இந்த ஊர் சத்து மாவு கொஞ்சம் டேஸ்ட் கம்மி தான். நம்ம ஊர் சத்து மாவு எனக்கு ஊருக்கு வந்தால் கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இந்த Delhi யில் கிடைக்கிற சத்து மாவு இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. சரி அதுக்குள்ளே உள்ளேயே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நான் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு சத்து அதாவது நம்ம பால்வாடியில் Delhi இருக்கிற பால்வாடியில் நான் எனக்கு பெரிய பாப்பாவுக்கு நான் எப்படி வாங்கினேனாக்கா, அவளுக்கு என்னென்ன கொடுத்தாங்கனாக்கா, பால் ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க, ப்ரெட்டு, அது இந்த ஸ்வீட் ப்ரெட் இருக்குல்ல, சுகர் போட்டது முட்டை போட்ட கலந்தது, டூட்டி ஃப்ரூட்டியெல்லாம் இருக்கும், அந்த ப்ரெட்டு கொடுத்தாங்க. ஒரு 4 ப்ரெட்டு கொடுப்பாங்க, ஒரு வாழைப்பழம் கொடுப்பாங்க, முட்டை ஒன்று கொடுப்பாங்க. பெரிய பாப்பாவுக்கு அவள் பால்வாடி போகும்போது எனக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது நம்ம அப்படியே சாதாரணமாக வாங்க முடியாது.
அவள் பேரில் வந்து ஒரு ஆதார் கார்டு மாதிரி ஒரு கொடுத்துருவாங்க, ஒரு இது கொடுத்துருவாங்க. அந்த ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போய் நம்ம காமிச்சாதான் நம்ம பேர் அவங்கக்கிட்ட ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அந்த பேரில் டிக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அந்த பால், முட்டை, வாழைப்பழம், ப்ரெட்டு கொடுப்பாங்க. அதை நான் வாங்கிட்டு வந்துடுவேன். அவளை தூக்கிட்டு போகணும், ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்துக்கிட்டு அவளை தூக்கிட்டு போகணும். தூக்கிட்டு போனால் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதுலேயும் கொஞ்சம் வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த செர்லாக்கு, அப்புறம் அந்த ஹார்லிக்ஸு இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் மந்த்லி ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து இந்த பூச்சி மாத்திரை கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் குளிர்காலம் வந்துச்சுனாக்கா ஒரு கம்பளி ஒன்று கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. அப்புறம் ஒரு சொட்டர் ஒன்று கொடுப்பாங்க. இது வந்து குளிர்காலங்களை மட்டும், அதாவது என்ஜிஓ எடுத்து நடத்துவாங்க. என்ஜிஓக்காரங்க மூலியமாக இந்த மாதிரி வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் சில சமயம் வந்து பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு, ஷாம்பு இது எல்லாமே கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் அந்த ஃபெசிலிட்டியெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. அவ டைம் நிறையாவே கொடுத்தாங்க நிஜமாலுமே. பெரிய பாப்பா டைமில் தினமும் பால்வாடி போனாக்கா ஒரு பிஸ்கட் பேக்கெட் இல்லாமல் வீட்டுக்கு வரமாட்டா. ஒரு பிஸ்கட் பேக்கெட், பார்லேஜி பிஸ்கட் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பார்லேஜி பிஸ்கட்டு, ஒரு வாழைப்பழம், ரெண்டாவது மறுபடியும் இந்த பால்வாடி கொண்டு போய் விட்றோம்ல, அப்போ கொடுப்பாங்க. இது வந்து டோக்கன் மூலியமாக வாங்குறது. போயிட்டோம்னா பால் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க, நம்ம வாங்கிட்டு வர வேண்டியதான். அப்புறம் ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்து நான் இங்கே இல்லை, என் வீட்டுக்காரர் குவைத்துக்கு போயிட்டார். நான் தனியாக இருக்க எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் அம்மா வீட்டிலேயே போய் இருந்துக்கிட்டேன். பாப்பாங்க ரெண்டு, அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் வச்சு சமாளிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் அம்மா வீட்டிலேயே போய் இருந்து அவள் டெலிவரி ஆகி அவளுக்கு 2 வயசு ஆனதுக்கப்புறம் தான் நான் டெல்லிக்கே வந்தேன். 2 வருஷம் அப்புறம் அம்மா வீட்டில் 2 வருஷம் இருந்தால், அப்புறம் நான் எங்கள் வீட்டில் தனியாக ஒரு 2 வருஷம் இருந்தால் அதுக்கப்புறமா தான் இங்கே டெல்லிக்கே வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் தனியாகவே தான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் டெல்லிக்கு வந்தேன். அப்புறம் மூணாவது பாப்பாவுக்கு என்ன கிடச்சிதுனாக்கா, பால்வாடிக்கு போகும்போது இந்த சம்பா ரவை இருக்குது பார்த்தீங்களா, சம்பா ரவை மாதிரியே கொஞ்சம் பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே கொடுப்பாங்க. அது கொடுப்பாங்க. சுண்டல் கொடுப்பாங்க. சுண்டல் ஒரு 1/4 கிலோ கொடுப்பாங்க. அப்புறம் சுண்டல், வறுத்த சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு பொட்டுக்கடலை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுண்டல் ஒரு 1/4 கிலோ கொடுப்பாங்க. இது கொடுத்தது. அப்புறம் ஒரு கொஞ்சம் வெல்லம் கொடுப்பாங்க. அந்த வெல்லம்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி சர்க்கரை வந்து ரவுண்ட் ரவுண்டாக அது என்னமோ ஒரு மிட்டாய் சொல்லுவாங்க. அந்த பேர் எனக்கு சொல்ல வரல, அது என்ன பேருன்ட்டு. அந்த மிட்டாய் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட இதை நானும் கொடுப்பேன். அப்பப்போ வைஷ்ணவி கன்சீவாக இருந்தபோது எனக்கு ஒரு பேக்கெட்டு அந்த சம்பாரா பேக்கெட்டும் கொடுப்பாங்க. நான் அதை எட்டு வந்து தினமும் பால் ஊற்றி இவங்களுக்கு கஞ்சி மாதிரி பண்ணி பண்ணி கொடுத்துட்ருப்பேன். இவங்களும் குடிச்சு சாப்பிட்டுக்குவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை என்ன பண்ணுவேனாக்கா உப்புமா மாதிரி பண்ணுவேன், கிச்சடி மாதிரி பண்ணுவேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை தாங்க, கோதுமை வந்து இப்போ ரெண்டாக உடச்சா எப்படி இருக்கும், அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். ரெண்டாக மூணாக உடச்ச கோதுமை தான் அது. அது அப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு எப்பயாவது ஒருக்கா வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து இது கொடுப்பாங்க, இந்த சத்து மாவு பேக்கெட் ஒன்று கொடுப்பாங்க. இதை இப்போ காமிச்சதில் இதை விட பாதி இருக்கும்.
வைச்சின்னவிக்கு இப்போ என்ன கொடுக்குறாங்கனாக்கா பச்சரிசி வந்து ஒரு 1.5 கிலோ 2 கிலோ இருக்கும். அந்த அன்றைக்கி நான் காமிச்சேன், ஏற்கனவே உங்களுக்கு பழைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். பச்சரிசி கொடுக்குறாங்க. அப்புறம் 1/4 கிலோ வந்து குடு, குளிர்காலமாக இருக்கிறனால கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. குடு, அதாவது குடு வந்து வெல்லம் வந்து பவுட்ரு பண்ணி அது ஒரு 1/4 கிலோ இருக்கும். அது ஒரு பேக்கெட்டில் கொடுக்குறாங்க. அப்புறம் இது ரெண்டும் கொடுக்குறாங்க. அப்புறம் சத்து மாவும் சேர்த்து கொடுக்குறாங்க. இதுதான் அவங்களுக்கு கொடுக்குறது. அந்த பச்சரிசி மாவில் என்ன இருக்குனாக்கா இது பாசிப்பருப்பு, ரெண்டாக உடஞ்ச பாசிப்பருப்பு கொஞ்சோண்டு கலந்துருக்கும். அப்புறம் இது மூங்குலி, இது என்ன சொல்லுவாங்க, நடக்கல்ல வந்து அதில் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கும். பெரிய பெரிய நடக்கல்ல கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கும். எப்பயாவது இந்த சுண்டல் வந்து வறுத்த சுண்டலோ இல்லை பச்சை சுண்டலோ கொஞ்சம் கொடுப்பாங்க. ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா. இப்பயும் டேப்லெட்டெல்லாம் கொடுப்பாங்க. 6 மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் டேப்லெட் கொடுப்பாங்க. ஏதாவது யாராவது வந்தாங்கன்னா, விஐபி வந்தாங்கனாக்கா அவங்கள வச்சு ஏதாவது பசங்களுக்கு வந்து வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸு இந்த மாதிரி பிஸ்கட்டு ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போவாங்க. இது வந்து கவர்மெண்ட்டு பால்வாடி தான், இப்படி தான் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, மூணாவது பாப்பாவுக்கு வந்து சில சமயம் இந்த மாதிரி ஏதாவது பால்வாடி என்ஜிஓக்காரங்க யாராவது வந்து பார்க்குற மாதிரி இருந்ததுனாக்கா, யாராவது குழந்தைங்களுக்கு பர்த்டே இருந்ததுன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து கேக் வெட்டுவாங்க. மூணாவது பாப்பா கேக் வெட்டினாங்க. அவங்களே கேக் வாங்கிட்டு வந்தாங்க. நான் பாப்பாவோட ட்ரெஸ் மட்டும் பண்ணி அனுப்பிவிட சொன்னாங்க. நான் ட்ரெஸ் பண்ணி விட்டு அனுப்பி வச்சேன். பாப்பா கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோஸ் அவங்களே தான் வச்சுக்கிட்டாங்க, நமக்கு காமிக்கல, நான் போகவும் இல்லை. இல்லை இது அவங்க பால்வாடிக்காரங்களே பண்ணுறது, நீங்கள் வர வேணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாப்பாவுக்கு ட்ரெஸ் மட்டும் பண்ணி போட்டுட்டு வச்சு அனுப்பினா அவங்க கேக்கெல்லாம் வெட்டினாங்க. இப்படி தான் பால்வாடி இங்கே வந்து நிறைய பேர் டெல்லியில் இப்படி தான் இருக்குது பால்வாடி. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து ஹாய் அண்ட் பாய். நிறைய சப்ஸ்கிரைபர் வரதில்லைன்னு மாத்திரம் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணல. அதில் நான் சில பேர் வந்து முகம், அதாவது மனசுக்குள்ளே பதிஞ்ச சிஸ்டருங்க. ஒரு சிஸ்டர் படுதா போட்டிருப்பீங்க. அந்த சிஸ்டர் வந்து முஸ்லீம் சிஸ்டர்னு நினைக்கிறேன். அந்த சிஸ்டரும் கமெண்ட் பண்ணவே இல்லை. நீங்கள் வந்து ராத்திரி 10 மணிக்கு பார்ப்பீங்கன்னு சொன்னீங்களே அந்த சிஸ்டர். அப்புறம் நிறைய விஜய் அண்ணாகிட்டே கமெண்ட் வரல. அப்புறம் ரேவதி அம்மா கமெண்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிடும் வடிவேல் சொன்ன மாதிரி. எல்லாத்துக்குமே வந்து ஹாய் ஹாய் ஹாய். நான் கண்டிப்பாக உங்கள் பேரெல்லாம் ஒரு நாளைக்கு எழுதி வச்சு திரும்ப நான் வாசிக்கிறேன். அதில் யார் யார் வரலன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுவேன். அப்புறம் சஞ்சனா குட்டி, உன்னோட வீடியோஸ் vlog video சூப்பராக இருக்குடா. நீ பேசுகிற வாய்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குடா. குட்டி பொண்ணாக இருந்துக்கிட்டு அவ்வளோ அழகாக பேசுகிற. உன்னோட டெடி புஜி, உன் டெடி பேர் பிஜி இல்லை, புஜிக்கே ஹாய் சொல்லிடு. அப்புறம் உன்னை யாரோ முறைச்சி பார்க்குறாங்கன்னு சொன்னில்ல, அவங்கள வந்து மூஞ்சி பேத்துருவேன்னு சொல்லிடு. என்ன எங்கள் அத்தை கிட்ட சொல்லி மூஞ்சி பேத்துருவாங்கன்னு சொல்லிடு. நீ நல்லா பேசுகிறடா, யூடியூபர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீ வந்து உன்னோட ஐடியில் ஓப்பன் பண்ண நினச்ச, ஓப்பன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால தான் உன்னோட சேனல் வந்து க்ரோ ஆக மாட்டேங்குது. ஆனால் வந்து உங்கள் அம்மாவோட சேனல், உங்கள் அம்மா பேரில் வச்சு நீ சேனல் ஓப்பன் பண்ணி தான் உங்கள் அம்மாவோட ஐடி வச்சு பர்த்டே டேட் வச்சு ஓப்பன் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக உனக்கு வந்து ரன் ஆகிற சான்ஸ் இருக்குது. அதனால தான் உன்னோட கமெண்ட் பாக்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஓகே, அதனால் நீ என்னடா என்ன பண்ணுறனாக்கா வேணுனாக்கா இன்னும் உங்கள் அம்மாவோட ஐடி வச்சு கூட நீ இன்னொரு யூடியூப் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு. நல்லா இருக்குது உன்னோட பேச்சு, உன்னோட சிரிப்பு, ஒய் ஒய் அப்படிங்கிற உண்மையில நல்லா இருக்குது. ஹிந்தியில் தானே பேசுகிற, அழகாக இருக்குது உன்னோட வாய்ஸ் கேட்கறதுக்கு. அம்மா அப்பா எல்லாத்தையும் கேட்டதா சொல்லு. அண்ணா கூட இருக்கிறான்ல உனக்கு, அண்ணாவையும் கேட்டதா சொல்லு. எனக்கு உடம்பு வேற சரியில்லை, இப்போ காய்ச்சல் வர மாதிரி இருக்குது. சொல்ல முடியாது, நைட்டு காய்ச்சல் வந்தாலும் வரலாம். அப்புறம் நாளைக்கு வந்து என்னோடய டயட்டை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், எப்படி ஃபுட்டு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, என்ன எக்ஸசைஸ் பண்ணுறேங்கிறதையும் நான் சொல்கிறேன். அந்த எக்ஸசைஸ் பண்ணது வந்து என் தொடையெல்லாம் அப்படியே நடுங்குது, பயங்கரமாக வலிக்குது, தாங்க முடியல. அதுவும் இல்லாமல் என்னோடய ஃபுட்டு வந்து சரியாக டயட் ஃபாலோ பண்ண முடியல, அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் ஃபுட்டு எடுத்துக்கலான்னு இருக்கிறேன். 6 மணிக்குள்ளே சாப்பிடணும்னு சொல்லியிருந்தீங்க. 6 மணிக்குள்ளே சாப்பிட முடியல, ஏன்னா வீட்டு வேலைகளும் பசங்களையும் பார்த்துக்கிட்டு லஞ்சு சாப்பாடு கரெக்ட் டைமுக்கு என்னால் செய்யவும் முடியல, கரெக்ட் டைம் சாப்பிடவும் முடியல. அதனால் கொஞ்சம் புதுசாக ஒரு ஸ்டெப்பு கொண்டு வரலான்ட்டு இருக்கிறேன். அதை நாளைக்கு பார்க்கலாம், நான் எப்படியெல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு. சரியா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நிஜமாலுமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாத்துக்கிட்டையும் பேசுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எனக்கு எப்போயுமே சப்போர்ட் கொடுத்துட்ருங்க. Okay, bye friend.